இந்த அக்கா எல்லாம் வந்து வேலை இல்லாதபடியா கூட்டி கொண்டு வாரா.
ஒருத்தன் படிச்சு அவன் வெளியில நிக்கிறதுக்கு காரணமாக அந்த அரசாங்க வேலை கிடைக்கணுமென்றதுக்காக கிட்டத்தட்ட 40 வயசு தாண்டியும் அரசாங்க வேலை கிடைக்காமலும் அல்லது 35 வயசை தாண்டி ஆசிரியர் நியமனம் கிடைக்காத பட்சத்திலேயும் ஒரு அவலமான சூழ்நிலையில இருக்கிறோம். இதுவரை
இந்த அக்கா எல்லாம் வந்து வேலை இல்லாதபடியா கூட்டி கொண்டு வாரா. இது பாருங்க, எவ்வளவு பட்டதாரிகளும் வந்து வேலை இல்லாத இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கேன்.
Audio Jungle.
பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வந்து இன்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கு. யாழ்ப்பாணம் வந்து அந்த வீரசிங்க மண்டபத்துக்கு முன்னால் இருக்கிற உலக தமிழராட்சி மாநாட்டு உயிர்கொடை யுத்தம் என்ற நினைவாலயத்துக்கு முன்னால் நடைபெற்று கொண்டிருக்கு. ஏராளமான வந்து பட்டதாரிகள் வந்து வந்திருக்கிறேன். இந்த பேனர் எல்லாம் ஏந்திய வண்ணம் வந்து பட்டதாரிகள் வந்திருக்கிறேன். அனைத்து பட்டதாரிக்கு பாரவர் தொழிலை வழங்குங்கள்.
தங்களை வேலை இல்லைன்னு இந்த வேலையை செய்து கொண்டு நிற்கிறேன் பாருங்க. ஒவ்வொரு ஆக்களும் ஒரு வேலை செய்யணும் பாருங்க. ஒன்று தள்ளு வண்டி ரெண்டு.
பட்டதாரிகள் வேலை இல்லாததுக்காக வித்தியாசமான ஒரு போராட்டம்.
நாங்கள் இவ்வளவு வேலை செஞ்சும் இவ்வளவு படிச்சும் வந்து தங்களுக்கு சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கல என்று அரசாங்கத்துக்கு வந்து யாழ்ப்பாணத்தை வந்து கூட்டி சுத்தம் பண்ணி அது ஒரு விசித்திரமான போராட்டம் தான் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி முக்கியமாக இந்த பட்டமளித்த ஆடு.
அது ஒரு வித்தியாசமான ஒரு போராட்டம் வந்து யாழ்ப்பாணம் நடைபெற்று கொண்டிருக்கு. பட்டறிஞருங்கிற கூட்டி
வணக்கம். நான் வந்து வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரி சங்கத்தோட தலைவராக இருக்கிறேன். என் பேர் சர்வானந்த சிவம் சசிகரன். நாங்கள் வந்து படித்து பட்டம் படித்து தகுதி இருந்தும் வெளியில ரோட்டில் நிற்கிறோம். இதுக்கு காரணம் பாதி நாங்கள் என்று சொன்னால் மீதி அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் ஒருத்தன் படித்து அவன் வெளியில நிற்கிறதுக்கு காரணமாக அந்த அரசாங்க வேலை கிடைக்கணுமென்றதுக்காக கிட்டத்தட்ட 40 வயசு தாண்டியும் அரசாங்க வேலை கிடைக்காமலும் அல்லது 35 வயசை தாண்டி ஆசிரியர் நியமனம் கிடைக்காத பட்சத்திலேயும் ஒரு அவலமான சூழ்நிலையில இருக்கிறோம். இதுவரை காலமும் நாங்கள் கவர்னர் ஆஃபீஸில் இருந்து ஒவ்வொரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டோ சரி எங்களோட கோரிக்கைகள் 800க்கு மேற்பட்ட லெட்டர்கள் வரைக்கும் அரசாங்கத்துக்கு அகிம்சை வழியில போராட்டம் நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம். அகிம்சை வழியில நாங்கள் டாக்குமெண்டேஷன் ஏதோ சரி நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரிவினவாதமும் இல்லை. நாங்கள் வடக்கு மாநிலத்தில் உள்ள 5 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து இன்றைக்கு இவ்வளவு பிள்ளைகள் வந்து நிற்கிறோம். அதுக்கு காரணம் வேலை பசி. எங்களுக்கு இப்போ கடந்த கால அரசாங்கத்தின் கடைசி கட்ட நிமிடங்கள்ல 3000 வேகன்சி யாழ் மாவட்ட சாரி வடக்கு மாநிலத்தில் ஃபில் பண்றதுக்காக அப்ரூவல் காணப்பட்ட வேளையில அந்த அப்ரூவல் இப்ப எங்க போய்விட்டது? மாறினது அரசாங்கம் தானே தவிர அந்த வேகன்சி சேஞ்ச் ஆகல. அதே வேகன்சி இருக்கும் என்று சொன்னால் அதே இப்ப ஃபில் பண்ண இல்லாத சுச்சுவேஷன்ல இருக்குது. வரப்பு உயரத்தான் நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோணி உயரும். நாங்கள் வரப்பில் நிற்கிறோம். எங்கட வரப்பை உயர்த்தினா தான் நீர் உயரும். அதே நாங்கள் கடைசி கட்ட இதுல இருந்து ஆரம்ப கட்டத்தில இருந்து வளர்ச்சி காணாத நாடு வந்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வளர்ச்சியை எட்டாதுன்றது எங்களுடைய ஒரு எண்ணமாக காணப்படுது. இந்த இடத்துல நாங்கள் உள்வாரி வெளிவாரி வெளிநாடு பட்ட படிப்பு என்ற எல்லாத்தையும் தாண்டி அனைவருமே யுஜிசி அப்ரூவலோட இருக்கிற பட்டதாரிகள் தான். இதுல எல்லா சப்ஜெக்டிலையும் இருக்கிறோம். எங்களுக்கு வட மாநிலத்தில் குறிப்பாக வர்றது வந்து நாடு முழுக்க 30,000 ஆசிரியர் நியமனம் வழங்குவதற்கு வழங்கப்பட போகின்றது என்றதற்காக அண்மை காலங்களில் செய்தி பரவி வருகின்றது. ஆனால் வடக்கு மாகாணத்தில் அந்த 30,000-த்தில் 5 மாவட்டத்துக்கும் பொதுவாக எத்தனை வரும்? அதுதான் எங்களுடைய முதலாவது கேள்வி. 5 மாவட்டத்துக்கும் குறைந்தது 5,000 பேருமாக இருப்பேன். இந்த மாவட்டத்தில் உள்ள வேலையில்லா பிரச்சனை, வேலையில்லா பட்டதாரி என்ற பெயரே அழிஞ்சு விட்டுடும். ஆனால் எங்களை கடந்த காலங்களில் ஒரு 500க்கும் குறைவான கார்டர் லிஸ்ட் தான் ஃபில்அப் பண்ணப்படுகின்றது. எங்களுக்கு நியாயமான தீர்வு வேணும், அதுவும் நிரந்தர தீர்வு வேணும். அண்மை காலங்களில் நாங்கள் எவ்வளவு கோரிக்கை விட்டாலும் வச்சாலும் எங்களுக்கு கிடைக்கிற ஒரே பதில் அரசாங்கம் தற்பொழுதுதானே வந்தது, தற்பொழுதுதானே வந்தது என்று சொல்லியே 4 மாதங்கள் கடந்து விட்டது. ஆனால் அதே பதில் எங்களாலும் சொல்ல முடியும். நாங்கள் படித்து 5 வருஷமாச்சு, 5 வருஷமாச்சு, 10 வருஷமாச்சு ஆகிவிட்டது என்று சொல்ல முடியும். திருப்ப திருப்ப நாங்கள் சமூக வேறுபாடு என்று பட்டதாரிகள் என்ற ஒரு எண்ணக்கருவோட வேலை தேவை என்பதற்காக திருப்ப திருப்ப தொடர்ந்து ரோட்டில் வீதியில் எங்களை ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை முன்னெடுத்து வந்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் அஹிம்சா வழியில்தான். இன்றைய தினமும் அஹிம்சா வழியில தான் எங்களோட கவனஈர்ப்பு நடவடிக்கை இருக்கின்றது. இன்றைய தினம் செய்கிற கவனஈர்ப்பு நடவடிக்கையாவது நாங்கள் பப்ளிக் ரிவ்யூ, பப்ளிக் ஒப்பீனியன், எங்களுடைய நிலைப்பாட்டை ஒரு ஆஸ் ஏ சிட்டிசனா, ஸ்ரீலங்கன் சிட்டிசனா, ஒரு பப்ளிக்கா அதை எப்படி உணர்கிறார்கள், அவர்களால் எங்களுக்கு ஒரு சொல்யூஷன் தர முடியும். அவர்களால் எங்களுக்கு அரசாங்க வேலை பெற்றுத்தர முடியாது. பட் அவர்களால் எங்களுக்காக ஒரு குரல் ஒன்று கொடுக்க வேண்டும். நாங்கள் கம்மிங் வீக் அடுத்த கிழமை 20ஆம் தேதி கச்சேரிக்கு முன்னால் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று செய்வதற்கு, அகிம்சா வழியில் ஒரு போராட்டம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். அதற்காக கட்டாயம் காணாமலாக்கப்பட்டவர்களுக்காக காணாமலாக்கப்பட்ட உறவுகள்லாம் போராடணும் என்ற கட்டாயம் இல்லை. தோட்டத்தில் வெள்ளத்தில் அழிந்தவர்களுக்காக அதில் பாதிக்கப்பட்டவர்லாம் போராட வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் பட்டதாரிகளுக்காக பட்டதாரிகள் மட்டும்தான் போராட வேண்டிய அவசியம் இல்லை. பட்டதாரிகள் சொன்னா ஒவ்வொரு வீட்டிலையும் பேனை பிடிக்கிற பிள்ளை இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கு. அந்த பிள்ளை நாளைக்கு ரோட்டில் இறங்கக்கூடாது. அந்த பிள்ளைக்கு நாளைக்கு அரசாங்கம் பதில் கொடுக்க வேணும். எல்லாரும் யூனிவர்சிட்டியை விட காலேஜ் ஆஃப் எஜுகேஷனுக்கு வேலை கிடைக்குமென்றக்காக உடனே போகின்றார்கள். தற்சமயம் யூனிவர்சிட்டி கிடைத்துமே வேற வேலை செய்பவர்கள் இருக்கின்றார்கள். ஏன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் பல்கலைக்கழகம் போனால் அரச வேலை கிடைக்காதுன்ற ஒரு மைண்ட் செட் எல்லாரும் மனதிலே ஓடிக்கொண்டிருக்கின்றது. எங்களை அதை மாற்றணும். அப்படின்னு சொன்னால் இங்கே இருந்து மாற்றத்தை தொடங்கணும். எங்களுக்கு கொடுக்குற வேலை வந்து எங்களுக்கு கொடுக்குற நியாயமான தீர்வு வந்து இனி வர்ற எல்லா சந்ததிகளுக்கும் இது ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். அவங்களும் கஷ்டப்படக்கூடாது. எங்கட நாங்கள் தனிப்பட்ட இதில் நாங்கள் 150 பேர் இருக்கிறோம்னு சொன்னால் இந்த 150 பேரும் 3000 பேர் வடக்கு மாநிலத்தில் உள்ள 3000 பேரையும் வெளிப்படுத்துற ஒரு நோக்கத்துக்காக இருக்கிறோம்.
இவ்வளவு பேற்ற குரலுக்காகவும் எங்களோட சேர்ந்து குரல் கொடுக்கறதுக்காக 20ஆம் தேதி ஒரு அகிம்சாலை போராட்டம் செய்வதற்கு சமூகத்திலிருந்து ஒவ்வொருவரையும் திரட்டுவதற்காக இன்றைக்கு நாங்கள் துண்டு பிரசுரம் விநியோகிக்கவும் அவர்களுடைய தெளிவூட்டுவதற்காகவும் எங்களுடைய கன்வெகேஷன் ட்ரெஸ்ஸோட வந்திருக்கோம். இதை வந்து நாங்கள் உதாசீனப்படுத்துவதற்கோ எதுக்குமாகவே இல்லை. நாங்கள் பட்டதாரி என்றதை விளங்கப்படுத்துவதற்காக எங்களால் தனியாக எங்களுக்கு சில சில தீர்வு வந்தது. உங்களுக்கு தனியார் துறையில் நியாயமான சம்பளத்தோட நிரந்தர வேலை கிடைக்கும் என்று சொல்லி அது அரசாங்க தரப்பிலிருந்து ஒரு அரசாங்கத்துக்கு தெரிவாக சென்ற பார்லிமெண்ட் மெம்பர் ஊடாக அப்படியான பதில்கள் வரும்போது எங்களுக்கு அது தேவையில்லை. எங்களுக்கு தனியார் துறையில வேலை எடுப்பதற்கு அரசாங்கம் தேவையில்லை, அது எங்களாலே முடியும். இதுல இருக்க எல்லாருமே தனியார் துறையில வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. தனியார் துறையில வேலை தேடுவதற்கு அரசாங்கம் தேவையில்லை. எங்களுக்கு கேட்கிற தீர்வு நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு, அரசாங்க வேலை. வயசு போகுது, எங்களுடைய வாழ்க்கைக்கு எங்களுக்கு தகுதி இருக்கிறபடியாக கேட்கின்றோம். எங்களுக்கு தகுதி இல்லாமல் கேட்கவில்லை. எங்களுக்கு தகுதி இருக்கு, திறமை இருக்கு. எங்களுடைய குடும்ப நிலைகளையும் எங்களுடைய பொருளாதாரத்தையும் கருத்தில் கொண்டு இந்த அரசாங்கம் எங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பையும் ஆதரவையும் வழங்கி நியாயமான தீர்வு கூடிய விரைவில் கிடைக்கும் என்ற நம்பிக்கொண்டு இன்றைய போராட்டத்துக்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய கோரிக்கையை ஒவ்வொரு மொழி தாண்டியும் கொண்டே சேர்ப்பதற்காக வந்திருக்கின்ற எங்களுடைய மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் இந்த இடத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Thanks.
பட்டதாரிகள் சங்கத்திலிருந்து உறுப்பினராக வந்திருக்கிறேன். நாங்கள் பலதரப்பட்ட ஆர்ப்பாட்டங்களையும் செய்து எத்தனை விதப்பட்டும் வறுமை கோட்டுக்குள்ளே தள்ளப்பட்டிருக்கோம். பொருளாதார நிலைமை என்னது அரசாங்கத்துக்கு தெரியும். அப்படி என்றாலும் உண்மையிலேயே வயசு கூடினார்கள் இனி வேலை என்றது கிடைக்கிறது கஷ்டம். நாளாந்தம் போய் போய் கொண்டு கேட்கிற வயசு கூடி வேலை கிடைக்காமலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். நாளாந்தம் ஒவ்வொரு இடங்கள்லையுமே எத்தனையோ வித ஆர்ப்பாட்டங்கள் செய்து எத்தனையோ செய்திருக்கிறோம். ஆனால் முழுமையான ஒரு முடிவென்றது கிடைக்கல. பெண்கள் வந்து இப்படி வர்றதுன்றது பெரும் சிக்கல். என்னன்னு சொன்னால் குடும்ப பிரச்சனைகள் இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, எத்தனையோ வயசு போனாக்கள் எல்லாரையும் விட்டு இப்படி வந்து இவ்வளவு செய்திருக்கிறோம். உண்மையிலே அரசாங்கம் எங்களுக்கு ஒரு பார்வையோட வர வேண்டும் என்றதுதான் எங்களோட நோக்கம். இவ்வளவு காலமும் தள்ளப்பட்டு இருக்கிறதுக்கு காரணம் இப்படி ஒவ்வொரு இதுகளையும் போய் போய் இருக்கிறோம். நாங்கள் கேட்கறது என்னன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு, எங்களுக்கு ஒரு வேலை, அரசாங்க வேலையை ஒன்றை தந்து எங்களுக்கு ஒரு கொடுப்பனை கொண்டு வர வேண்டும். நிரந்தர வருமானம் ஒன்றது கிடைப்பதற்காகவே நாங்கள் இவ்வளவு தூரமும் பாடுபடுறோம். ஒவ்வொரு மனித வலுவும் முக்கியமானது. நாளாந்தம் நாங்கள் கஷ்டப்பட்டு இப்படி திரியறதுக்கு ஒரு முழுமையான ஒரு முடிவு கிடைக்கும் என்பது நான் நம்புகிறேன். நன்றி.
சத்திரச்சந்தி சிக்னல் அடியால தான் இந்த ஆர்ப்பாட்டம் வந்து கொண்டிருக்கு பாருங்க.
1000 பேருக்கு மேலே.
இந்த அக்கா எல்லாம் வந்து வேலை இல்லாதபடியா கூட்டி கொண்டு வாரா.
கடலுக்கு எங்க போவாது கொஞ்ச நேரம்.
என்னம்மா, எவ்வளோ காலமா வேலை? எவ்வளோ காலமா வேலை இல்லாமல்?
5 வருஷமா.
5 வருஷத்துக்கு என்ன? யூனிவர்சிட்டி.
jaffna university வெளியில சொல்லிடாங்க.
சொல்லக்கூடாது, அது சொல்ல. இது வந்து சிடிபி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் வந்து தான் இவ வந்து நிற்கினேன். இங்க பாருங்க.
யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் வந்து கொண்டிருக்கு பாருங்க.
CTB bus stand.
வேண்டும் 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 வேண்டும். பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில். வேண்டும் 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 வேண்டும்.
படித்தவர்கள் இந்த நாட்டின், படித்தவர்கள் இந்த நாட்டின் வேண்டும், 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 வேண்டும். மோசம், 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 நாசம், நாசம், மோசம், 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 நாசம், நாசம், மோசம், மோசம். வேண்டும், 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 வேண்டும். நாசம், நாசம், மோசம், மோசம், நாசம், நாசம், மோசம், மோசம். பட்டம் வீட்டில், பட்டதாரிகள் ரோட்டில். வேண்டும், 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 வேண்டும். பட்டம் வீட்டில், நாசம், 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 மோசம், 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 மோசம். நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு. வேண்டும், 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 வேண்டும். நிரந்தர தீர்வு, நியாயமான தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு, நிரந்தர தீர்வு. வேண்டும், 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 வேண்டும்.
எழுப்பிட்டேன்.
வேண்டும். ஆட்சி மாறியம், ஆட்சி மாறியம்.
அனுர அரசிலம்.